மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி balachandran அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
தேர்தல் நெருங்கிவிட்டது. இதில் திமுக தேர்தல் அறிக்கை வெளியாக இருக்கிறது. இது இந்த தேர்தல் அறிக்கை தான் இந்த தேர்தலினுடைய கதாநாயகனான்னு கேட்டது. கனிமொழி ஏன் அது கதாநாயகியாக இருக்கக்கூடாதான்னு அவங்களுடைய பெண்ணுரிமை டோனில், ஒரு பெரியாரிஸ்ட் டோனில் பேசியிருக்கிறாங்க. அது ஒரு புறம் அவர்கள் அவர் கட்சியை குறித்து அவர்கள் வர்ணனை செஞ்சிருக்கலாம். இந்த தேர்தல் அறிக்கையினுடைய முக்கிய சாராம்சமாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க? எதெல்லாம் ரொம்ப அடிப்படையான விஷயம்னு பார்க்குறீங்க? எதெல்லாம் ஒன்றிய அரசோடு நேரடியாக மோதக்கூடிய விஷயமா பார்க்குறீங்க?
இல்லை, இவங்களுடைய இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வந்து என்ன செய்வோங்கிறதுல ஒரு அடிநாதமாக இருக்கிறதுங்கிறது வந்து என்னன்னா, ஜனநாயகத்தை மறுபடியும் காப்போம். ஜனநாயகத்துக்கு இன்னைக்கு எங்கிருந்து அச்சுறுத்தல் வருது? ஜனநாயகத்தின் தூண்கள் அசைக்கப்படுகின்றன. ஜனநாயகத்துடைய தூண்கள்ங்கிறது வந்து என்னது? பார நாடாளுமன்றம், நீதிமன்றம், இந்திய தலைமை தே தலைமை கணக்காய்வாளர் சிஏஜி, அதுக்கப்புறம் வந்து தேர்தல் ஆணையம், இந்த நாலும் தான். அதுக்கப்புறம் ப்ரெஸ் வந்து அது ஃபோர்த் எஸ்டேட்னு சொல்லுவாங்க, ப்ரெஸ் வந்து இருக்கு. அதையும் வந்து நசுக்கிறதுக்கான முயற்சிகள். இந்த ஜனநாயகத்தின் தூண்களை வந்து அசைச்சு விட்டாங்க ஏற்கனவே. அதை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மறுபடியும் சரி பண்ணணுங்கிற நிலைமை இன்னைக்கு இருக்கு. இதையெல்லாம் சரி பண்ணணுங்கிறதுல வந்து ரொம்ப உறுதியா வந்து இவங்க வந்து பேசுறாங்க. அதை தவிர மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்களை வழங்குவது, அவங்கள முனிசிபாலிட்டி மாதிரி கொறுக்காதீங்க அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்காங்க. அதையும் தவிர தமிழ்நாட்டிலிருந்து, இது தமிழ்நாட்டின் கட்சியாக இருக்கின்ற காரணத்தினால் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நாங்கள் என்ன செய்வோம், செய்வதற்கு வந்து வலியுறுத்துவோம், வற்புறுத்துவோம், செய்வோம் அப்படின்னு சொல்லி வரிசையாக சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறத இதனுடைய முக்கியமான அம்சமாக பார்க்குறேன். ஜென்ரலாக தமிழ்நாட்டுக்குள்ள பிரச்சனை நீட் வந்து ஏற்கனவே ராகுல் காந்தி ஒரு தடவை சொல்லி சொல்லியிருந்தார். நீட்ல எல்லாம் வந்து மாநிலங்களுக்கு வந்து அவங்க விரும்புனாங்கன்னா நீட்டை வந்து நாங்கள் வந்து கம்போஸ் இம்போஸ் பண்ண மாட்டோம், விலக்களிச்சோம்னு சொல்லியிருந்தாரு. அதை இவங்க வலியுறுத்தி இருக்காங்க. தமிழகத்திற்கு நீட்லேருந்து விலக்களிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் பொதுவாக.
இப்போ திமுக
அப்புறம் இலங்கை இலங்கை தமிழர்களுக்கு வந்து குடியுரிமை ரொம்ப முக்கியமான பாயிண்ட். என்ன, சிஏஏ அமெண்ட்மெண்ட் கொண்டு இவங்க கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இலங்கை தமிழர்களுக்கு ஓரஞ்சப்படுறாங்கல்ல இன்னைக்கு உள்ள ஒன்றிய, இதை மாதிரி கேவலம் எங்கேயுமே இருக்க முடியாது. அதனால அதை நிவர்த்தி பண்ண சொல்லி இவங்க சொல்லியிருக்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு விஷயம்.
இல்லை, இப்போ இந்த இடத்துல சில புள்ளிகளை நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். திமுக அப்படிங்கிறது டெல்லி ஒன்றியத்தை கேள்வி கேட்டு உருவான ஒரு கட்சி. இன்று வரை டெல்லி ஒன்றியத்திலிருந்து அடிப்படை சாராம்சத்தில் நாங்கள் வேறுபடுகிறோம், மாறுபடுகிறோம், போராடுகிறோம் என்பதுதான் திமுகவினுடைய கொள்கை. மதிமுக எல்லா கட்சிக்குமே அந்த பண்பு உண்டு. இந்த நிலையில் இவர்கள் வைத்திருக்கக்கூடிய சில புள்ளிகள், சில கேள்விகள், ஏன் இப்போ இங்கேருந்து இலங்கை தமிழர்கள் எண்பத்தி மூணில் போரின் போது வந்தவர்களுக்கு இங்கே இந்திய அரசு குடியுரிமை தர வேண்டும் என்பதும், அந்த புலம்பெயர்ந்த மலையக தமிழர்கள் ராமநாதபுரத்துலையும் திருச்சியிலையும் இருந்து போன மலையக தமிழர்கள் அந்த பண்டாரா ஸ்ரீமா ஒப்பந்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களாக உணர்பவர்களுக்கான குடியுரிமை தர வேண்டும் என்பதும் பாஜக அரசிடம் இவர்கள் வைக்கின்ற கோரிக்கையா, டெல்லி ஒன்றியத்திடம் வைக்கிற கோரிக்கையா? ஏன்னா இந்த பிரச்சனையை வந்து நம்ம வெறுமனே பாஜகவிடம் இருந்து மட்டும் தொடங்கிவிட முடியாது இல்லையா? இந்த மாதிரியான புள்ளிகள் என்னெல்லாம் இந்த திமுக தேர்தல் அறிக்கையில் இருக்கிறதா பார்க்குறீங்க? பொதுவாக டெல்லியினுடைய அடிப்படையான விஷயங்கள் வந்து புதுச்சேரிக்கான மாநில அந்தஸ்தாக இருக்கட்டும், இந்த மாதிரி தமிழர்களுக்கான குடியுரிமை விவகாரமாக இருக்கட்டும், கச்சத்தீவு மீட்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பொதுவான பாஜக எதிர்ப்பு மட்டுமல்லாமல் டெல்லி ஒன்றியத்தை நோக்கிய வழக்கமாக வைக்கின்ற கோரிக்கையாக இருக்குது. இது எப்படி இந்தியா கூட்டணிக்குள்ளேயே ஒப்புக்கொள்ளக்கூடிய விஷயமா தான் பார்க்குறீங்களா?
இல்ல, இந்திய கூட்டணிக்குள்ள வந்து கருத்து வேறுபாடுகள் வர முடியும், அதை நான் சந்தேகிக்கல. ஆனா இந்திய கூட்டணி, இந்தியா என்கிற கூட்டணியே உருவானது வந்து ஆஹ், எதேச்ச அதிகாரத்தை நிறுத்திவிட வேண்டுங்கிறதுக்காக, ஜனநாயகத்தை காக்க வேண்டுங்கிறதுக்காக. அப்ப ஜனநாயகத்தை காக்கணுங்கிறதுடைய பை ப்ராடக்ட் வந்து ஜனநாயகம் வந்து கிராஸ் ரூட் லெவல் வரைக்கும் போகணும். நீங்க நாடாளுமன்றத்தை மட்டும் வச்சுக்கிட்டு சட்டமன்றங்களை கலைக்கிற வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. சட்டம் ஒரு நாடாளுமன்றம் சட்டமன்றத்துக்கு ஒரே தேதியில தேர்தல் நடந்தது. இப்ப இப்ப புதுசா என்ன கொண்டு வர்றாங்க, அப்படி ஒரே தேதியில் தேர்தல் நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு நாடு சட்டமன்றத்துல வந்து ரெண்டு வருஷத்திலேயே அமைச்சரவை கவுந்துருச்சுன்னா மறுபடியும் அங்க தேர்தல் நடத்தும் போது அடுத்து அவங்களுக்கு மூணு வருஷத்துக்கு மட்டும்தான் பதவின்னு சொல்லி கொண்டு வர்றாங்க. இப்போ இவங்க ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் தவறு. அதனால இது எல்லாத்தையுமே நீக்கணும்னு சொல்லும்போது இவங்க வந்து ஒன்றிய அரசு கூட வந்து இணைந்து செயல்படுவது எப்படின்னா இந்தியா கூட்டணி கட்சிகள் அனைத்தும் அதுல ஒற்றுமையா இருக்கும்போது. இவங்க ரொம்ப வெளிப்படையா ஒண்ணு சொல்லியிருக்காங்க, மறைமுகமா என்ன சொல்றாங்கன்னா, அப்படி இணைந்து செயல்படாவிட்டால், அவர்களுக்குள் கருத்து வேறுமை ஏற்பட்டால் அந்நேரம் திமுகவுடைய நிலைமை என்னவா இருக்கும்? அது தொடர்ந்து அது தன்னுடைய நிலைப்பாட்டை வலியுறுத்தும். மாநில சுயாட்சியை பற்றி பேசுவாங்க, அடுத்து வந்து மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்கள் அளிக்கப்பட வேண்டும்ங்கிறத பத்தி பேசுவாங்க. அதுக்கப்புறம் பல விஷயங்கள்ல வந்து ஒன்றிய அரசாங்கத்தின் குறுக்கீடுகள் இருக்கக்கூடாது. இப்ப இது ஹெல்த், மெடிக்கல் எஜுகேஷன் இந்த ரெண்டுலையும் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஆஹ் இதுல வந்து நீங்க வந்து எமர்ஜென்சி சமயத்துல வந்து அதை வந்து கன்கரண்ட் லிஸ்ட் சேர்த்தீங்கல்ல, எடுத்துருங்க, எங்க ஸ்டேட் லிஸ்ட்ல கொண்டு வாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது மாதிரிப்பட்ட விஷயங்கள்ல உறுதியா தான் இருப்பாங்க, உறுதியா தான் இருக்கணும்.
ஆனால் ராகுல் காந்தி வந்து இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி கொண்டு வந்தது தப்புன்னு சொன்னதாக இருக்கட்டும், தமிழ்நாடு வந்து தனி மரபணு கொண்டது என்று சொன்னதாக இருக்கட்டும், பல்வேறு விஷயங்கள்ல அவர் ஒரு காங்கிரஸ்காரர் மாதிரி பேசலை. அவர் ஒரு செல்ஃப் டிட்டர்மினேஷனை, ஸ்டேட்டுக்கான மாநில உணர்வை அங்கீகரித்து பேசுகிறார். இந்திய எதிர்ப்பை நாங்கள் எதிர்க்கிறோம், அதை ஆதரிக்கிறோம், இந்திய எதிர்ப்பை நாங்கள் செய்வோம்னு சொல்லியிருக்கிறார். அந்த பழைய காங்கிரஸ் இது தன்மை வந்து ஈவன் அவங்க ராஜீவ்காந்தி போன்றவர்களுடைய இருந்தே பல்வேறு விஷயங்களை மாறுபட்டு அவர் கொஞ்சம் திராவிடியன் தாட் அந்த மரபு வழி வந்தவங்க மாதிரி பல்வேறு விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காரு ராகுல் காந்தி.
அதாவது a system has to be dynamic, it is it should not be static, any system. அதனால இன்னைக்கு காங்கிரஸ் என்கிற அரசியல் கட்சி டைனமிக்கா இருக்கணும்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே அப்படிங்கிறத உணர்ந்து நடக்கிறவங்களா இருக்கணும். அதை வந்து ராகுல் காந்தி உணர்ந்திருக்காரு. எவ்வளவு தூரத்துக்கு இவர் மற்றவங்களை தன் கூட சேர்த்து கூட்டு போவாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பார்க்கணும். ஆனா அவர் உணர்ந்திருக்காரு. அவர் இந்தி பேசாத மாநிலத்திலிருந்து வந்த ஒருத்தர் வந்து காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு பொதுப்படைத்தன்மையை பொதுத்தன்மையை வந்து உருவாக்குறதுக்கு உதவி செய்யும்.
எப்படியாக
ஒருத்தருடைய இம்போசிஷன் அடுத்தவங்க மேல இல்லாம இருக்கிறதுக்கு உதவி செய்யும்னு சொல்லி நம்பலாம்.
இப்போ தென்னிந்தியாவில் வந்து ஒரு உச்சநீதிமன்றம் இல்லை, சென்னையில் ஒரு உச்சநீதிமன்றம் அமைக்கணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையெல்லாம் திமுக அரசு வச்சிருக்கு. இது இந்தியா கூட்டணியினுடைய கோரிக்கையாக இருக்காது. ஏன்னா இது முழுக்க முழுக்க ஒரு தமிழ்நாட்டினுடைய கோரிக்கை. இந்த மாதிரி விஷயங்களையும் இந்தியா கூட்டணி, அதாவது அரசு வந்தால் அதை செய்யும், அப்படி தானே? ஏன்னா அவங்க வந்து தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே சில பரிந்துரைகள் இருக்குது, அதன் அடிப்படையில் இதில் வைக்கலான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயம் ம் ம்
லா கமிஷன்ல ஏற்கனவே ம் லா கமிஷன்ல ஏற்கனவே ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்கு. அது இப்போ அதாவது நீங்க யோசிச்சு பாருங்க, சென்னையில உயர்நீதிமன்றத்திற்கு வந்து மதுரையில வந்து உயர்நீதிமன்ற கிளை இருக்க முடியும் என்றால் இந்திய உச்ச நீதிமன்றத்துக்கு ஏன் கிளை இருக்கணும்? ஒரு கிளை இல்லை, நான் நினைக்கிறேன் அவங்களுக்கு மூணு கிளை இருக்கணும். தெற்கில் ஒன்று, வடக்கில் வடக்கில் இருக்கின்றது, தெற்கில் ஒன்று, மேற்கில் ஒன்று, கிழக்கில் ஒன்று இருக்கணும்.
அந்த இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து திமுக அரசினுடைய கோரிக்கை. இது இந்தியா கூட்டணியோட எந்த அளவுக்கு ஒத்துப்போகும் அல்லது அவர்கள் எந்த அளவுக்கு இதை ஏற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிற விஷயமும் நம்ம பயணிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் வந்து ராகுல் காந்தி போன்றவர்கள், நீங்கள் சொன்னது மாதிரி மல்லிகார்ஜுன கார்கே போன்ற ஒரு சவுத் இந்தியன் ஃபேஸ் எல்லாம் இருக்கிறதுனால இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து இந்த ஆட்சியில் பெரிய பிரச்சனையாக இருப்பது ஆளுநர் தான். அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு, கேரளா, பஞ்சாப், தெலுங்கானா, மம்தா எல்லோருமே இந்த பிரச்சனையை வந்து உணர்ந்திருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக மகாராஷ்டிரா கூட அதை உணர்ந்திருப்பாங்க. இந்த நிலையில் ஆளுநர் குறித்து இந்த திமுக தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? அது ரொம்ப சாஃப்டாக இருக்கா, இல்லை இன்னும் கொஞ்சம் வீரியமாக சொல்லலாமா? இதை நாளைக்கு ரூலிங் பார்ட்டியில் டெல்லியில் காங்கிரஸோ யாரோ வந்தாலும் ஆளுநரை எங்களை கேட்டு தான் நியமிக்கணுங்கிற அந்த கான்செப்ட்லாம் ஏற்றுக்குவாங்களா?
அதாவது இவங்களை பொறுத்த மட்டும் ஆதி காலத்திலிருந்தே ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் தேவையில்லைங்கிறத இவங்களுடைய கொள்கை. ஆனா இதை மற்ற இவங்க வந்து ஒரு கூட்டணியில ஒரு அங்கமா இருக்காங்க. அதனால் கூட்டணியில மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாத ஒரு கருத்தை அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்தை வலியுறுத்தி அதை தேர்தல் அறிக்கையாக சொல்லிட்டாங்கன்னா பிறகு தேர்தல் முடிஞ்சோடனே தான் எதிர்கட்சிகள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்களே, நீங்க தான் அஷூரன்ஸ் கொடுத்தீங்க என்னாச்சுன்னு. அதனால I think they are going soft on that. Golden mean பாத்துன்னு சொல்லுவாங்க. எது சாத்தியமோ அதை செய்வோம்.
அப்படின்னு சொல்லி போறாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். எது சாத்தியம்ங்கிறது என்னன்னா, மாநில முதலமைச்சர்களுடைய ரெக்கமெண்டேஷனோட அவங்களையும் கலந்து ஆலோசித்து ஆளுநர்களை நியமிக்க வேண்டும்னு சொல்லி ஒரு ரெக்கமெண்டேஷன் ஏற்கனவே இருக்கு. அந்த பரிந்துரையை ஏற்று நடங்கள் அப்படின்னு சொல்லி சொல்ற சொல்றாங்க. It's a practical way I think.
இல்லை, அநேகமாக இது வந்து தமிழ்நாட்டினுடைய அடிப்படை கொள்கை, திமுகவினுடைய அடிப்படை கொள்கையாக இருந்தாலும் இந்த பத்து ஆண்டுகளில் பாஜகவினுடைய செயல்பாடுகளில் ஆளுநர் எதிர்ப்புங்கிற அரசியலை தமிழ்நாட்டை விட வீரியமாக கேரளாவும் தெலுங்கானாவும் மம்தாவும் தானே அதிகம் பண்ணாங்க. தமிழ்நாட்டை விட அதிகமான ஆளுநர் எதிர்ப்பு அரசியல்.
ஆமா ஆமா, ஏன்னா இப்பதான் உணர்றாங்க அவங்க.
ராஜமன்னார் கமிட்டி அறிக்கையெல்லாம் இப்போதான் அவங்க உணர்றாங்க.
ஆமா,
அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ இந்த இந்த மாதிரியான விஷயங்களில் இப்போ இந்தியா கூட்டணி வந்து ஒன்றுபட்டு விடும் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்கலாம். ஓவரால் இந்த தேர்தல் அறிக்கை வந்து என்ன மாதிரியான மெசேஜை இந்தியாவுக்கு சொல்லுது, இந்த மக்களவை தேர்தலுக்கு மக்க வாக்களிக்க இருக்க மக்களுக்கு சொல்லுது, இந்த தேர்தல் அறிக்கையை எப்படி அணுகணும், எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது சில குறிப்பிட்ட விஷயங்கள் வந்து இவங்க சொல்லியிருக்காங்க, அதை பத்தி நான் கமெண்ட் பண்ண விரும்பலை. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து இந்தியா கூட்டணியில ஓர் அங்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால இந்தியா கூட்டணி சார்பா இவங்க ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் சொல்ல முடியாது, அதை இவங்க உணர்ந்திருக்காங்க. அதனால வந்து சில சமயங்கள்ல வந்து ரீட்ரேஷன் இருக்கு, அசர்ஷன் இருக்கு, இது மாதிரிலாம் இருக்கு. சொன்னது சொல்வது சொன்னதை மறுபடியும் சொல்றது அப்படிங்கிறது வந்து இருக்கு. ஆனா குறுகின காலம் தான் இவங்களுக்கு கிடைச்சது. மற்றவங்களுக்குலாம் இது தேர்தல் அறிக்கை இப்ப விடுறதுக்கு ரொம்ப நேரம் இருக்கு. இவங்களுக்கு ஒரு மாசம் தான் மொத்தமே.
ஆமாம் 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 ஆமாம்
எல்லாம் தேர்தல் நடத்தி முடிக்கிறது வரைக்கும் இவங்களுக்கு ஒரு மாசம் தான் இருக்கு. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியே தேர்தல் வந்து ஆரம்பிக்கும் போது அந்த நிலைமையில விரைந்து ஒரு தேர்தல் அறிக்கையை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லா விதமான பிரச்சனைகள் என்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத அவங்க உணர்றதை வந்து சரியா குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கு தங்களுடைய தீர்வு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதை தவிர சில விஷயங்கள்ல வந்து நாம் முடிவெடுக்க முடியாதனால பரிந்துரைப்போம், உறுதியுடன் பரிந்துரைப்போம் அப்படின்னு சொல்லி கரெக்டா சொல்லியிருக்காங்க. சில விஷயங்கள் வந்து இவங்க சொன்னது வந்து புதிய அரசு செய்யும்னு சொல்லியிருக்காங்க. அந்த புதிய அரசுங்கிறது இவங்க மட்டும் கிடையாது, அது இந்தியாக்குள்ள எல்லாரும் சேர்ந்து அதுல எந்த அளவுக்கு அது நடக்குங்கிறது வந்து எனக்கு தெரியாது.
ஆமாம்.
ஆனா மற்றபடி மாநில நல நலன்களை பாதுகாப்பது, தமிழ்நாட்டு மாநில நலன்களை பாதுகாப்பது, தமிழ்நாட்டை மட்டுமில்லை, அவங்க சொல்றாங்க இப்ப ரயில்வே ரெக்ரூட்மெண்ட்னா அந்தந்த பகுதியில் உள்ள மாணவர்களுக்கு வந்து நீங்க வந்து இளைஞர்களுக்கு வந்து தொண்ணூறு விழுக்காடு நீங்க வந்து வாய்ப்பு கொடுக்கணும், லோக்கல் யூத்துக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னா கேட்டிருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம் தான். அது ரொம்ப தேவையான ஒண்ணு. இந்த இதுல bjp வந்ததுக்கப்புறம் அது எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க மறுபடியும் அதை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க, ரொம்ப தேவையானது. அதே மாதிரி உங்களுக்கு இதுல பப்ளிக் செக்டர் யூனிட் வந்து government of India public sector unit, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய மாநில அளவிலான அரசு அலுவலகங்கள், இது எல்லாத்துலேயும் மாநில மொழியையும் பயன்படுத்தணும், தமிழ்நாடு தமிழ் மொழியையும் பயன்படுத்தணும். இதெல்லாம் ரொம்ப தேவையான ஒன்று. இந்த தேவக்கோட்டைன்னு ஒரு ஸ்டேஷன் இருக்கு, காரைக்குடிக்கு பக்கத்துல இருக்கு. அங்க ஹிந்தி மட்டுமே தெரிந்த ஒருத்தர், அவருக்கு ஆங்கிலமும் தெரியாது தமிழும் தெரியாது, அவரை ஸ்டேஷன் மாஸ்டரா போட்டிருந்தாங்க.
அங்க உள்ள மக்களுக்கு வந்து ஆங்கிலமும் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது, தமிழ் மட்டும் தான் தெரியும். என்ன டிக்கெட் ஆஹ் என்ன டிக்கெட்னு கூட போ கேட்க முடியாத, உணர முடியாத தர்ம சங்கடத்தில் இருந்தாங்க.
தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
இந்த மாதிரி செயல்கள்லாம் தவிர்க்கப்பட வேண்டியவை. அதை வந்து ரொம்ப தெளிவா இவங்க சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அது அவங்க சரியாக சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறீங்க. ஆனால் இந்த இடத்தில் நம்ம ஏற்கனவே இது குறித்து விவாதிச்சிருக்கோம். இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற விஷயத்த திமுக பேசுது, இன்னும் சில கட்சிகள் பேசுகிறாங்க. ஆனால் காங்கிரஸ் பெரிய அளவில் பேசலையேங்கிற கேள்வியை உங்ககிட்ட நான் ரெண்டு மூணு நேர்காணலில் வச்சுருக்கேன். அதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க அதில் பெரிய பிரச்சனை இருக்குது, பாஜக மிகப்பெரிய அரசியல் செய்யும், ஹிந்தி ஹாட்லேண்டில் வந்து உங்களுக்கு சாதகமாக நாங்கள் கொண்டு வர்றதை இந்த தென்னிந்தியாவுக்கு சாதகமாக ராகுல் காந்தி திசை திருப்புறாரு, அவர் நார்த் இந்தியனுக்கான ஆள் கிடையாது, அவர் ஹிந்தி ஸ்பீக்கிங்கான ஆள் கிடையாதுன்னு திசை திருப்புவதற்கான ஆபத்து இருக்குங்கிறீங்க. ராகுல் காந்தி நல்ல விதமாக நினைத்தால் கூட அங்கே இருக்கக்கூடிய ஓட் பாலிடிக்ஸில் நார்த் இந்தியாவில் அவர் மாட்டிக்கிறாருங்கிறீங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ரயில்வே பணிகளில், மத்திய அரசு பணிகளில் தமிழ்நாட்டில் வந்து வட இந்தியர்களையும் பிற மொழியினரையும் அதிகபட்சமாக சேர்க்குறாங்க பொதுத்துறை நிறுவனங்களில் அப்படிங்கிற விமர்சனம் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் சொன்ன உதாரணம் கூட. ஆனால் தேர்தல் அறிக்கையில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, நம்ம கல்வி வளாகங்கள் உட்பட பிற மாநிலத்தவர் வராத அளவிற்கு நமது இடஒதுக்கீடு இதெல்லாம் பின்பற்றணும், வட இந்திய ஆதிக்கம் பல்வேறு விஷயங்கள் வராமல் பண்ணணும்னு இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த கோரிக்கையை எப்படியாக இருந்தாலும் வட இந்தியாவும் உள்ளடக்கி தான் இந்தியா கூட்டணி இருக்குது. இந்த கோரிக்கையை இந்தியா கூட்டணி ஏற்றுக்குமா, இல்லை திமுக பக்குவமாக அதை சொல்லி செயல்பட வைக்க முடியுமா?
இல்லை, ஏத்துக்கோங்க. ஏன்னா இது கர்நாடகத்துக்கு இது பலன் கொடுக்கும்ல. அதாவது காங்கிரஸோடைய அடிப்படை பலம்ங்கிறது வந்து இந்தி பேசாத மாநிலங்கள்ல அதனுடைய அடிப்படை பலம். இந்தி பேசுகிற மாநிலங்கள்ல இருக்கிற பலத்தை விட இந்தி பேசாத மாநிலங்கள் தான் அதுக்கு அடிப்படை பலம் அதிகம். பாருங்க, தமிழ்நாட்டுல வந்து காங்கிரஸ் வந்து ஆளுங்கட்சியா இல்லாம இருக்கலாம், ஆனா காங்கிரஸுக்குன்னு ஒரு மரியாதை தமிழ்நாட்டுல வந்து நிச்சயமா இருக்கு.
ஆமா.
நேரு காந்தி ஃபேமிலிக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. கேரளாவில வந்து ஒண்ணு எதிர்கட்சியா இருப்பாங்க, இல்லைன்னா ஆளுங்கட்சியா இருப்பாங்க. இப்ப தெலுங்கானால வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சி ஆயிட்டாங்க, இதுக்கு முன்னாடி எதிர்கட்சியா இருந்தாங்க. இப்ப இதுலயும் வந்து அதே மாதிரி தான் ஆக போறாங்க. தெலு ஆந்திராலையும் வந்து எதிர்கட்சியா இருக்கலாம் அல்லது ஆளுங்கட்சியா இருக்கலாம். அதுதான் அவங்களுடைய நிலைமை. காங்கிரஸுக்கு வந்து சதர்ன் ஸ்டேட்ஸ்ல வந்து bjp இந்த கர்நாடகா ஒன்றை தவிர வேற எங்க அவங்க வந்து இருக்காங்க? They don't have any voice anywhere else. இதுதான் நிதர்சனம். அதனால அவங்க வந்து தன் தென் மாநிலங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா அப்படி விட்டு கொடுக்காம இருக்கிறது எப்படி செய்வாங்கன்னா, வட மாநிலங்களின் வெறுப்பை சம்பாதிக்காத விதத்துல செய்வாங்க. உதாரணமா தமிழ்நாட்டுல வந்து ஏடிஎம்கே ஜெயலலிதா போனதுக்கு அப்புறம் ஏடிஎம்கே ஆட்சியில வந்து ஒரு கீழ்த்தரமான கேவலமான ஒரு ஜீவோ ஒன்று இஷ்யூ பண்ணாங்க. என்னன்னா, தமிழர் அல்லாதோரும் தமிழக அரசுடைய அலுவலகங்கள்ல வந்து வேலை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டை திறந்து விட்டாங்க. இப்ப இதனால் என்னாச்சுன்னா, தமிழே தெரியாதவங்களாம் தமிழ்நாட்டுல உட்காந்து வேலை பார்க்க முடியுங்கிற நிலைமை இருந்தது. இப்ப இதை வந்து திமுக மற்ற எல்லா மாநிலத்திலையும் இந்த bjp ஆளுகிற மாநிலங்கள் உட்பட லோக்கல் பீப்புளுக்கு தான் நீங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் இருக்கு.
அதை மாத்தி இப்படி ஒரு ஜீவோ கொண்டு வந்தாங்க. இப்ப இதை வந்து இந்த ஜீவோ வந்து உடனடியாக கேன்சல் பண்ணியிருக்காங்கன்னு வைங்க, திமுக உடனடியாக என்ன சொல்லியிருப்பாங்க? நிர்மலா சீதாராமன் துவங்கி எல்லாரும் திமுக பிரிவினைவாத கட்சி, இந்த நாட்டையே துண்டாடுறாங்க பாருங்க, இந்த நாட்டுல எல்லாரும் எல்லா இடத்துலயும் வேலை பார்க்க வேண்டாமா அப்படின்னு பிரச்சனையை கிளப்பியிருப்பாங்க. ஆனா திமுக எப்படி சாதுரியமா கையாண்டாங்க? யார் வேணாலும் தமிழக அரசுடைய வேலையில வந்து சேரலாம், ஒரே குவாலிஃபிகேஷன் அவங்களுக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கணும். எப்படிப்பட்ட தமிழ் தெரிஞ்சிருக்கணும்? கிளாஸ் டென்ல உள்ள சிலபஸ் இருக்கே, அந்த சிலபஸில் நடத்தப்படுகிற தேர்வு இருக்கே, அந்த தேர்வுல பாஸ் பண்ற அளவுக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கணும். அந்த தேர்வு முதல்ல வைப்போம், அதுல நீங்க பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் டிஎன்பிஎஸ்சிக்கு அப்ளை பண்ணவே முடியும், அந்த பரீட்சை எழுதவே முடியும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டதுனால அந்த தீங்கு தவிர்க்கப்பட்டது. ஆனா நான் நினைக்கிறேன் ரொம்ப சாதுரியமா தவிர்த்துட்டாங்க. இப்ப பஞ்சாபி ஒருத்தர் வந்து தமிழ் நல்லா படிச்சிருக்காருன்னா தாராளமா வேலைக்கு வரட்டும்.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப இது இந்த இந்த இதுதான் அவங்க.
இல்ல, தமிழ் தமிழர்கள் பிறப்பால் தமிழராக இருக்க தமிழ் பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு தமிழ் வரமாட்டேங்குது, இலக்கணம் தெரிய மாட்டேங்குது, சந்திப்பிள்ளை சாரி பிள்ளையெல்லாம் தெரியாது, ஒற்று பிள்ளைனா என்னன்னே தெரியாது, ஒற்று பிள்ளை இல்லாமல் எழுதுறதுனா என்னன்னே தெரியாது.
ஆ
அப்படி ஒரு ஜென்ரேஷன் வந்த காலத்தில் தமிழ் பிள்ளைங்களுக்கு தமிழ் தெரியாதே, பல பிள்ளைகளுக்கு வந்து தமிழ் ஒழுங்கா எழுத்து பிள்ளை இல்லாமல் எழுத தெரியலையே இருபது இருபத்தஞ்சு வயது குழந்தைகளுக்கு. அப்போ இந்த ஜீவோல அப் நீங்கள் சொல்கிற மாதிரி நல்லா தமிழ் தெரிஞ்ச பஞ்சாபியோ பீகாரியோ உள்ள வந்துடலாம்ல.
அது மட்டும் இல்ல, நல்லா தமிழ் படிக்கணுங்கிற ஆர்வம் வந்து தமிழ் இளைஞர்களுக்கு வராது. இல்லைன்னா நமக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலையே கிடைக்காதுங்கிற சுச்சுவேஷன் இருக்கிறதுனால.
ஆமாம்,
அதனால எல்லா விதத்திலும் இது சிறந்த ஜீவோவாயிருச்சு. தம் இவங்களை வந்து திமுக வந்து இதுல எந்த விதத்திலையும் குறை சொல்ல முடியாத நிலைமையில இந்த சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. அது இந்த ஜிஓ இஷ்யூ பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் நான் நினைக்கிறேன் இதுலயும் வந்து ஆஹ் வட மாநிலத்தவர்களுக்கு இன்னைக்கு அது தேவை தேவைக்கு மீறிய நியாயத்துக்கு மீறிய முன்னுரிமை கொடுக்குறாங்களே, அதை கட் பண்ணும்போது அவங்கள வந்து நோகாம அவங்க வந்து காங்கிரஸ் வந்து செய்யும்னு நினைக்கிறேன். ஏன்னா காங்கிரஸுக்கு வந்து அடிப்படை பலம் வந்து தென் மாநிலங்கள்ல இருக்கும்போது தென் மாநிலங்களுக்கு அவங்க துரோகம் பண்ண மாட்டாங்க. அதே சமயம் தன்னுடைய மாநிலத்தை தன்னுடைய பலத்தை வட மாநிலங்களை வளர்க்க வேண்டிய தேவையும் அவங்களுக்கு இருக்கு. ரெண்டையும் மனசுல வச்சு தான் செயல்படுவாங்க.
நீங்கள் சொன்ன நீங்கள் தொடக்கத்திலே ரொம்ப நுட்பமாக அதை பிரிச்சிங்க. இது இந்தியா கூட்டணியின் தேர்தல் அறிக்கை இல்லை, திமுகங்கிற ஒரு மாநில உணர்வு கொண்ட மாநில சுயாட்சியை வலியுறுத்திய ஒன்றியத்துடன் ஒரு சமர் புரிந்து கட்சியை வளர்த்த ஒரு கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை. அதே சமயம் தாம் இருக்கிற கூட்டணிக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிற வகையில் இது செயல்பட்டுருக்காங்கன்னு சொல்றீங்க, அப்படிதானே தேர்தல் அறிக்கை?
ஆமா ஆமா, அதேதான்.
ம். ஏன்னா இதை இதை காரணம் காட்டி ராஜஸ்தானில் அவங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாதுல்ல, அவங்க அவங்க அதுக்கு தானே காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படி ஒரு சூழல்னு.
ம் எக்ஸாக்ட்லி.
அப் பாருங்க அங்கே அப்படிங்கிற மாதிரி ஆன விஷயங்களாக போக வாய்ப்பு இருக்குது. அந்த விதத்தில் தங்களுடைய கொள்கையும் பிசுங்காமல் இந்தியா கூட்டணியினுடைய பிற மாநில மக்கள், குறிப்பாக வட இந்தியர்களிடையும் எதிர்ப்பு இல்லை, ஆனால் எங்கள் உரிமைகளை நாங்கள் விட்டுத்தராமல் கேட்கிறோங்கிற அந்த உணர்வுடன் கொண்டு போயிருக்காங்க. ராகுல் காந்திக்கோ கார்கேக்கோ மம்தாக்கோ பிரச்சனை வராமல் அவங்க கொண்டு போயிருக்கிறதா சொல்கிறீங்க. இந்த தேர்தல் அறிக்கையை பற்றி ஒரு ஜென்ரலான கொஸ்டினோட அதை முடிக்கலான்னு பார்க்குறேன். இந்த தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு அவசியம் தேவைன்னு பார்க்குறீங்க ஜனநாயகத்தில்? இது ஏன்னா தேர்தல் அறிக்கை கொடுத்துட்டு ஏமாத்திடுறாங்கன்னு பத்தாம் ஒரு பார்வை உண்டு. இந்த தேர்தல் அறிக்கைங்கிறது ஒரு அரசியல்வாதிக்கு எந்த அளவுக்கு அவசியம், த மக்கள் வாக்காளனுக்கு எந்த அளவுக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்குன்னு பார்க்குறீங்க?
ரொம்ப தேவை, ரொம்ப தேவைன்னு நினைக்கிறேன். பாருங்க, நீங்க கேட்டீங்களே தேர்தல் அறிக்கை கொடுத்துட்டு ஏமாத்திட்டு போனாங்கன்னா அடுத்த தடவை உள்ள வரும்போது கேட்பாங்கல்ல ஜனங்கள் வந்து, ஏ இன்னைக்கு நம்ம கேட்கிறோம்ல, வருஷத்துக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு என்னாச்சு திரு மோடி அவர்களே? விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பாகும் என்று சொன்னீர்களே, என்ன ஆயிற்று திரு மோடி அவர்களே? வெளிநாடுகளிலிருந்து நம்முடைய நாட்டின் பணம் வெளிநாடுகளில் பதுக்கி கிடப்பதை கண்டறிந்து இங்கு கொண்டு வந்து ஒவ்வொருத்தருடைய பேங்க் அக்கௌண்ட்டிலும் பதினைந்து லட்சம் ரூபாய் கொடுப்பதாக சொன்னீர்களே, என்ன ஆயிற்று திரு மோடி அவர்களே? இப்படிலாம் எதனால கேள்வி கேட்க முடியுது? வாக்குறுதி கொடுத்ததுனால தானே. அதனால வந்து தேர்தல் அறிக்கை கண்டிப்பா வேணும் ஒவ்வொரு கட்சிக்கும். அடுத்து நம்ம வந்து கேட்கணும் என்ன பண்ணீங்கன்னு சொல்லி. இவங்க ஜெயலலிதா வந்து முதல்வர் இருந்தவர் நினைவு இருக்கு, சாந்தஷீலா நாயர்னு சொல்லி ஒரு சீனியர் ஐஏஎஸ் ரிட்டையர் ஆயிட்டாங்க. அவங்கள வந்து மானிட்டரிங் கமிட்டி சேர்பர்சனாக போட்டிருந்தாங்க இவங்க. நம்ம தேர்தல் அறிக்கையில் என்னென்ன கொடுத்தோம் அதெல்லாம் பாருங்க, அதெல்லாம் வந்து நம்ம வந்து கொடுத்த நம்பிக்கை வந்து ஜனங்கள்கிட்ட வந்து இது பண்ணணும். இப்ப திமுக பொறுத்த மட்டும் எப்பயுமே அவங்க தேர்தல் அறிக்கை அதை சொல்லுவாங்க, சொல்வதை செய்வோம், செய்வதை செய்வதை தான் சொல்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்க வந்து இந்த தேர்தல் அறிக்கையெல்லாம் வந்து திமுக வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிற ஒரு கட்சி. இன்னைக்கு இந்த தேர்தல் அறிக்கையை கர்நாடகத்துல காங்கிரஸ் சீரியஸா எடுத்துருச்சு, இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அதனால இந்த தேர்தல் அறிக்கை வர்றதுனால தானே ஜனங்களுக்கு நன்மை கிடைக்குது. இன்னொன்னு, ஒரு அனைத்திந்திய தேர்தல் நடக்கும் போது கூட ஒரு மாநில கட்சி அப்படிங்கிற அளவுல இவங்களுடைய தேர்தல் அறிக்கையில ஒவ்வொரு இந்த தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் என்ன செய்வோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அப்ப இந்த மாவட்டத்து மக்களுக்கு வந்து அவங்களுடைய தேவைகள் என்னன்னு தெரிஞ்சு அந்த தேவைகளை வந்து தங்களுடைய தேர்தல் அறிக்கையில வந்து இடம்பெற செய்வதன் மூலம் வாக்காளர்களை கவர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் என்றால் இது ஆரோக்கியமான இது தேர்தல் போட்டி அப்படி செய்யறது, ஆரோக்கியமான அரசியல் அவங்க பண்றது. அந்த ஆரோக்கியமான அரசியலுக்கு பின்னால் மக்கள் வினாக்கள் எழுப்பக்கூடிய ஒரு வாய்ப்பினையும் அளித்திருக்கிறார்கள். நீங்க சொன்னீங்களே என்னாச்சு? இப்ப நீட்ல வந்து போனதும் சொன்னாங்க நீட்டை ஒழிப்போம்னு சொல்லி. நான் நினைக்கிறேன் அது ஒரு கவர்ச்சிகரமான ஒரு தேர்தல் வாக்குறுதி. ஒழிக்க வேண்டும் என்பது அப்ஜெக்டிவ். ஆனா வந்த உடனே ஒழிப்போம் அப்படின்னு சொல்றது வந்து அவங்களுடைய அபிலாஷை, அவங்களுடைய ஆசை. ஆனா அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கோஆபரேட் பண்ணணும். இப்ப பாருங்க, அதையே திரும்ப திரும்ப எடப்பாடிந்து ஆரம்பிச்சு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால எதனால அவங்க ரொம்ப அழுத்தமா கேட்க முடியும்னா, ஒரே வார்த்தையில ஸ்டாலின் அவங்க வாயை அடைச்சிருவாரு. சரி, நாங்க தான் செய்யலைங்கிறீங்க, நீங்க ஆரம்பத்துல இருந்து என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, நீங்க தான் பத்து வருஷம் இருந்தீங்கல்ல, நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டா பதில் இல்லை. ஆனா இவங்க உண்மையாவே முயற்சி எடுக்கிறாங்க. இன்னும் அது நடக்காம போயிருந்தா கூட இன்னைக்கு வரைக்கும் இவங்களுடைய முயற்சியில வந்து தளர்ச்சி இல்லை. அதனால வந்து ஆனா மக்கள் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அது மக்களுடைய உரிமை. இது எல்லாமே எதனால நடக்குதுன்னா தேர்தல் அறிவிக்கைன்னு ஒண்ணு வர்றதுனால தான் நடக்குது. அதனால தேர்தல் அறிக்கை கண்டிப்பா தேவைதான்.
கண்டிப்பா தேவைன்றீங்க.
இன்னொன்னு, தேர்தல் அறிக்கையை தவிர இப்ப திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடக்கப்பள்ளியில உள்ள மாணவர்கள் அத்தனை பேருக்கும், இது அரசு பள்ளிகளில் உள்ள மாணவர்கள் அத்தனை பேருக்கும் காலை உணவு கொடுக்குறாரு. அவர் தேர்தல் அறிக்கையில சொல்லலை. ஆனா உண்மையிலே சொல்றேன், இந்த இந்த திட்டம் வந்து எப்படிப்பட்ட பெரும் பலனை அளித்திருக்கிறதுன்னு இன்னும் பத்து வருஷம் கழிச்சு எக்கனாமிக் அனாலிசிஸ் பண்ணும்போது தெரியும். அப்ப சொல்லாதது கூட செய்யற ஒரு கட்சி என்ன சொன்னாங்களோ அதை நிறைவேற்றல வந்து நிச்சயமா வந்து ஆர்வத்தோடு தான் இருப்பாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை பத்தி ஆயிரம் பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நிதி நிலைமை கொஞ்சம் சரியானோன்னு டக்குன்னு அதை கொடுத்துடலையா திமுக அரசு? அதனால தேர்தல் அறிக்கை எல்லா கட்சிகளும் கொடுக்கணும். தேர்தல் அறிக்கையில் செஞ்சு சொன்னதை வந்து செய்யாம விட்டா எல்லா கட்சிகளையும் பார்த்து அந்தந்த கட்சிகளை பார்த்து மக்கள் கேள்வி கேட்கணும்.
அதுதான் ஆரோக்கியமான ஜனநாயகத்துக்கு அடையாளம்.
கண்டிப்பாக இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற ஒரு மாநில கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையாக இருந்தாலும் இந்திய அளவில் சிந்தித்து, தேசிய இனங்களின் உரிமை சார்ந்து சிந்தித்து, அவர்களுடைய மாநில சுயாட்சியும் மனதில் கொண்டு ஒன்றியத்துடன் உரையாட சமராட வாய்ப்பு வகை ஏற்படுத்தும் வண்ணம் இந்த தேர்தல் அறிக்கையை வந்து அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப நுட்பமாக சொன்னீங்க. அதுவும் அவங்களுக்கு காலம் வந்து தமிழ்நாட்டுக்கு ரொம்ப குறைவு, அதுக்குள்ளே அவங்க அதை சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. எப்போவுமே திமுக வந்து தேர்தல் அறிக்கையை வந்து கதாநாயகன், தேர்தல் கதாநாயகன் சொல்லிக்கொள்வது வந்து வழமையான விஷயம். அந்த விதத்தில் ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி இந்தியாவின் தேர்தலுக்கு ஒரு கதாநாயகனை தந்திருக்கிறது அப்படின்னு எடுக்கலாம். பார்ப்போம் இந்த தேர்தல் அறிக்கை, அடுத்து அவர்கள் வெளியிடுகின்ற தேர்தல் அறிக்கை எதெல்லாம் மக்களிடம் எப்படியாக பிரச்சாரம் செய்யப்படுகிறது, எப்படிலாம் பரப்புரைகள் நடக்கப் போகிறது என்பதை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்க போகிறோம். இந்த தேர்தல் அறிக்கையினுடைய ஜனநாயக பண்புகள் குறித்து, அதன் தேவை குறித்தும் இன்றைய நிலை குறித்தும் ரொம்ப விரிவாக ஒப்பிட்டு பேசியதுக்கு மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.